விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்திருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மைகளையும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதம். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மார்கழி பனிரெண்டாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி எங்க தனுசு மனையில போய் அமர இருக்கிறார். அப்போ செவ்வாயினுடைய வீட்டில் குருவும் அந்த குருவினுடைய வீட்டிலும் செவ்வாயும் அதாவது இருக்கின்ற காரணத்தால, அதாவது செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம். அப்போ அந்த ரெண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கார். அந்த சூரியனுங்கிறது பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி, பதினொன்றுங்கிறது லாபஸ்தானத்தின் அதிபதி, தனஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால தொழிலின் மூலமாக உங்களுக்கு தன வருவாய் மேம்படக்கூடிய தன்மை, புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு என்னென்ன வேலையில் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம், உங்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். தலைமை பண்பு இருக்கின்றவர்கள், அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூல பலனை உங்களுக்கு ஏற்பட போகிறது. அரசியல்வாதிகளுக்கு பெயரையும் புகழையும் தரக்கூடிய தன்மை, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, வீட்டில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. சகோதர சகோதரிகளுடன் இணைந்து செயல்படுத்தக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் சகோதர சகோதரிகளை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏதாவது ஒன்று இருந்திருந்தாலும் அதை எல்லாமே மறந்துவிட்டு ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், நண்பர்கள் மூலமாக அனுகூல மேன்மைகளை தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம். புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார்கள், பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்திலும் நல்ல பல மேன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், இந்த மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்கள் நீங்கள் நினைத்த இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய தன்மை, புரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து தனஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால அரசாங்க சார்ந்த விஷயத்தில், அதாவது அரசாங்க காரியங்கள் தடை இருந்தவர்கள் அந்த காரியங்களை எடுத்து முடிக்கக்கூடிய தன்மை, அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அரசாங்க எக்ஸாம் எழுதணும் அல்லது அரசாங்க வேலைக்கே போகணும் என்கின்ற அந்த உறுதியான எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அனுகூல மேன்மைகள், அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள், அதுவும் குறிப்பாக பேங்கிங் செக்டார் இந்த மாதிரி விஷயத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்தவாறு நடக்கக்கூடிய உங்கள் எண்ணங்கள் படிக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மூன்றுக்குரியவன் தனக்கு இரண்டாம் இடம் என்கின்ற நான்காம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால வியாபாரத்தில் இருக்கின்ற எந்த வகை வியாபாரமாக இருந்தாலும் வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு மேன்மைகள் தரக்கூடிய அமைப்பு, அதை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் சனி, நான்குக்குரியவன் நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால ஒரு நிலம் வாங்குறது, ஒரு வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான சுப செலவுகள் செய்து கொள்வதற்கு ஒரு உகந்த மாதமாக உங்களுக்கு அமைகிறது. தாயினுடைய உடல்நலத்தில் சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகள் இருந்தவர்கள் கூட சரியாக செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார்களே, அப்போ அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கும்போது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தட்டி பறிக்குமா, இல்லை குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு கொடுத்துருமான்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற ராகு பெரிய கெடுபலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. என்ன குழந்தைகளோட உங்க பேச்சை கொஞ்சம் கேட்க மாட்டாங்க, சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த மாதிரியான வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதை ஒழிய அவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு தடைகளையும் கொடுக்க போகிறதில்லை. ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்றதுனால சுப கடன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளலாம். அதாவது சுபமான விஷயங்கள், அதாவது குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு சென்று கொள்ளலாம், அல்லது திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கு நடத்துவதற்கான கடன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. அதாவது ஒரு ஒரு ஸ்தாபனத்தை விரிவுபடுத்துவதற்கு வங்கியில் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக கடன் கிடைக்கும். எதிர்ப்பு தன்மை, பகை உணர்வுகள் இது இருந்தாலும் கூட நீங்கள் அதில் விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அல்லது எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மைகள், உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். அது எதுலன்னா ஒன்று வயிறு சம்பந்தப்பட்ட, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது அந்த குரு அப்படின்னாலே வயிற்று சம்பந்தப்பட்ட, அப்போ வயிற்று ஜீரணம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வருகின்ற இந்த மார்கழி ஒன்பதாம் தேதி டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி என்று விருச்சிக மனைக்கு வந்து அமர்கிறார். அதாவது உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் குரு பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது உங்களுக்கு சாத்தியமான ஒன்று தான். எட்டாம் இடத்தை, அதாவது எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால உங்களுக்கு எதெல்லாம் வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததோ, எதெல்லாம் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு வந்து தூர பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள், அல்லது விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய தன்மைகள். ஒரு சிலர் வந்து வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகணும், அங்கே பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் பனிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தால அந்த வெளிநாட்டிலேயே இருக்கவர்கள் அங்கே செட்டில் ஆகக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை கிடைக்கலே, ஒரு மாதிரியான தன்னுடைய படிப்புக்கேற்ற ஒரு அந்தஸ்து அந்த மாதிரி வேலை கிடைக்கல என்று ஒரு சில தொய்வு இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த வெளிநாட்டில் செட்டில் ஆகுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால ஒரு நல்ல வேலை கிடைக்காதவர்கள், வேலையை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள், அல்லது வேலையை மாறணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பதினோராம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறது. உபஜயஸ்தானத்தில் கேது இருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மைகளையும் நல்லதையும் கொடுக்கக்கூடிய அமைப்புத்தான். அந்த கேதுங்கிறது உள்ளுணர்வு சக்தி கொண்டுள்ளதல்லவா? அப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளுணர்வு, அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் பக்காவாக வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அறிவு மதிநுட்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம். அதாவது எதை செய்யலாம் நமக்கு வெற்றி கிடைக்கும், எப்படி செய்யலாம் என்கின்ற அந்த உத்வேகம், அந்த பிளானுங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டங்கள் அதிகமாக இருக்கும், ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகள், ஒரு சிலர் சமூக நலன்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பெயரையும் புகழையும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கலை சம்பந்தப்பட்ட சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் சில அழுத்தங்கள் பிரஷர்கள் இருந்திருந்தாலும் புதிய ஒப்பந்தத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, இந்த மாதிரி சட்டம், நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மேன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை என்று தரிசித்து வரும்போது உங்க மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், குறைபாடுகள், காரிய தடைகள் எல்லாமே விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.